வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கட்டளை மாரியம்மன் திருக்கோயில். அது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடுமலைப்பேட்டையிலிருந்து மூணார் செல்லும் பாதையில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம அமராவதி டேமுக்கு லெஃப்டில் கட் பண்ணுவோம். லெஃப்டில் கட் பண்ணாமல் மூணார் வர்ற பாதையில் வந்தோம்னா நாம் கட்டளை மாரியம்மன் கோயிலுக்கு வந்துடலாம். அதாவது முதல் செக் போஸ்ட்டில் ஒரு டோக்கன் வாங்கினா அதுக்கு அடுத்தது ஒரு செக் போஸ்ட்டு, அங்கே வந்து இந்த கட்டளை மாரியம்மன் கோயில் இருக்குதுங்க. அந்த கட்டளை மாரியம்மன் கோயிலுக்கு வந்துட்டு அந்த செக் போஸ்ட் வரைக்கும் தான் நம்மளோட சொந்த வாகனத்தில் வர முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாம் அந்த கோயிலுக்குன்னு இந்த மினி டெம்போ வச்சுருக்குறாங்க, அதில் தாங்க போக முடியும். இப்போ நாம் வந்து கோயிலுக்குள்ளார உள்ளே போய் சாமி கும்பிட்றதை பார்க்குறோம். இங்கே வந்து இது வந்து ஆற்றுக்கு குளிக்க போகிற வழியில் ரெண்டு கோயில் இருக்குதுங்க. பாம்பு புத்து கோயில் பாருங்கள். இந்த கோயில் பார்த்திங்கன்னா இந்த பாம்பு சிலை இருக்குதுங்க. அதுக்கு உள்ளுக்குள்ளார பார்த்திங்கன்னா ஒரு சிவலிங்கம் தெரியும். பாருங்கள். இப்போ நம்ம இந்த கோ இதில் சாமி கும்பிட்டா பாருங்கள், இந்த சைடில் இன்னொரு அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு பாம்பு சிலை ஒன்று வந்து இது இப்போ பாம்பு புத்து கோயில் இருக்குதுங்க. பாருங்கள், நம்ம அதையும் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மேலே போகிறோம். சா அந்த கோ மாரியம்மன் கோயிலுக்கு போகிறோம். இப்போ இதில் என்னென்னா, நான் வந்து இதுக்கு முன்னாடியே வந்து நான் ஆற்றுக்கு குளிக்கிறதுக்கு போகிறதுக்கு வழி எப்படி, நம்ம வேனில் கொண்டு வந்து இறக்கி விட்டதுக்கப்புறம் நாம் எப்படி போகிறோங்கிறத வந்துட்டு இதுக்கு பின்னாடி வரும். ஏன்னா ஒரு சிலர் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. அதனால் முதல்ல வந்து நம்ம கோயில் எப்படி இருக்குதுங்கிறத காமிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டே போட்டேன். இப்போ நான் குளிச்சுட்டு திரும்பி மேலே வர்றபோது இங்கே வந்து ஃபஸ்ட்டு இந்த பாம்பு புத்து கோயிலில் சாமி கும்பிட்டு பாருங்க. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடக்கணும். கொஞ்சம் இது வந்து பாறை மேலேருந்து சரிவில் இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நடந்து போகணும். பாருங்கள், இந்த வழியிலேயே போனோம்னா மறுபடியும் அதாவது இப்போ ஆற்று குளிக்கிறதுக்கு போயிட்டு வந்துட்டுருக்குறேங்க. நாங்கள் சா சாமி கும்பிட்றதுக்கு வந்துட்டுருக்குறோம். நம்ம ஆற்று குளிக்கிறதுக்கு போகும்போது எடுத்த வீடியோவில் இதுக்கப்புறமா வருங்க, அதையும் பாருங்கள். இப்போ நாம் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் மெயின் கோயிலுக்கு நம்ம போயிடலாங்க. பாருங்கள், கொஞ்சம் தூரம்தான் வந்தாச்சு கிட்ட. இன்னும் ஒரு ஒரு நிமிஷத்தில் போயிடலாம் கோயில்கிட்ட. பாருங்கள், அங்கங்கே நிறைய கூட்டம் வந்துட்டு தான் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு வர்றப்போ நாங்கள் கொஞ்சம் பேர் தான் இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அப்படியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட கோயில்கிட்ட வந்தாச்சு.
நல்லா கூட்டம் வந்துருச்சுங்க ஓரளவுக்கு. இதாங்க கோயில் பாருங்கள். இதுதான் கட்டளை மாரியம்மன் கோயில். நம்ம கோயில்னால் மிக பிரம்மாண்டமாக இருக்கும்னு நல்லா இல்லை, சும்மா சிம்பிளான ஒரு கோயில் தான். சுற்றியும் வேல்கள்லாம் நட்டி கோயில் ரவுண்ட் பண்ணி வச்சுருக்குறாங்க பாருங்கள். இதுதான் கோயில், இதுதான் கட்டளை மாரியம்மன் கோயில் பாருங்கள். நாம் இப்போ கோயில்கிட்ட வந்தாச்சு. இதாங்க கோயில். பெருசாலாம் இல்லைங்க, சும்மா சுற்றியும் வேல் குத்தி இது பண்ணியிருக்கிறாங்க. ஒரு மணி பாருங்க, எவ்வளோ பெரிய மணி. சுற்றி மலை அடிவாரத்தில். இதுவுமே மலை மேலே தான் கொஞ்சம் வரணுங்க. மலை மேலே வந்து தான் இந்த இடத்துல கோயில் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்தே கோயில் இருக்குதுங்கிறாங்க. ஆனால் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றேன். பாருங்கள், இந்த மாதிரி வேனில் தான் கொண்டு வந்து இறக்கி விடுவாங்க. இப்போ நீ நான் முதல்ல போனதை பார்க்க போகிறீங்க. தண்ணி வாக்கறதுக்கெல்லாம் போயிட்டு வந்தது. வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இப்போ கட்டளை மாரியம்மன் கோவிலில் இருக்கிறோம்.
ஐயோ, இங்கே ஒரு சாமி வருவார், எப்படி இருக்கிறாருன்னு.
இந்த கட்டளை மாரியம்மன் கோவில் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலிருந்து மூணாறு செல்லும் சாலையில் இருக்குது.
ஆ, குளிக்கிறதுக்கு எந்த வழியில் போகணும்? அது அந்த வழி.
அந்த வழியும் போகலாங்க, அது கொஞ்சம் சரிவாக இருக்கும்.
ஆ
இதுனா அப்படியே இறங்கிக்கலாங்க. கொஞ்சம் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். ரெண்டு வழியும் போகலாங்க, அப்படியும் கீழே போகலாங்க, இப்படியும் போகலாம்.
இப்போ அந்த கட்டளை மாரியம்மன் கோயிலுக்கு அருகில் இருக்கிற ஆற்றுக்கு குளிக்கிறதுக்காக நானும் என்னுடன் வந்த ராம்கண்ணன் ரெண்டு பேரும் சேர்ந்து கிளம்பிட்டு இருக்கிறோம்.
ராமகிருஷ்ணா திரும்ப. கோடந்தூர் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் கோடந்தூர் கட்டளை மாரியம்மன் கோயில் ஒற்றி ஆற்று பகுதியில் மட்டும் குளிக்க வேண்டும். தாண்டி குளிக்கும் ஏழரைலேருந்து மூணு மணிக்கு மூன்றரைக்குள்ளே மட்டும்தான். ராமகண்ணா இந்த அப்படி நீ கொஞ்சம் அங்கே போய் அந்த நேரம் நின்று நான் வர்றேன். அப்படியே எடு.
இந்த இடத்துல கொஞ்சம் பாறை இருக்குது, நம்ம பார்த்து தாங்க போகணும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும். இறங்குறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. பாருங்கள், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இறங்குவேன். கொஞ்சம் தூரத்துக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. வர வர கொஞ்சம் இறக்கமாக இருக்குது. இறக்கமாக இருக்கிற போது கொஞ்சம் சிரமம். பார்த்தாலே தெரியுது பாருங்க, நடக்கிறதுக்குள்ள கொஞ்சம் கஷ்டம். பாருங்க, நடக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு தான் இறங்குறோம். கொஞ்சம் கஷ்டப்பட்டு இறங்கி இந்த இடத்துக்கு வந்தோன்னா இன்னும் கொஞ்சம் கூடி இறக்கமாயிரு. அதுக்கப்புறம் ரொம்ப சிரமமாக போயிரு. பாருங்கள், நடக்க முடியாமல் தான் நடக்கிற பாருங்க. இங்கெல்லாம் வந்தால் ஃபுல்லாக இறக்கமாக இருக்குது. இந்த இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் போகணும். ஆற்றுக்கு போகிற வழிங்குது. ஆற்றுக்கு போய் அங்கே போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வரலாம் அப்படிங்கிறதுக்காக போயிட்டுருக்கிறேன். பாருங்கள், இந்த இடத்துல ரொம்பவுமே கஷ்டமாயிடுச்சு. அதனால் நான் வீடியோவே அந்த இடத்துல எடுக்கிறதுக்கு கட் பண்ணிட்டேன்.
அக்கா, அது என்ன காய்ங்க? அது சுண்ட வத்தல்.
ஆற்றுக்கு குளிக்கிறதுக்கு போகலான்ட்டு அந்த பாறையிலேருந்து கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தா லைனாக ஃபுல்லாக கடை தாங்க. எவ்வளோ கடை தான் இருக்குதுன்னே பாருங்கள். லைனாக பூரா கடைங்க. என்னென்ன பொருள்களெல்லாம் பூரா சாப்பிட்ற பொருள்கள் தான் பூரா, காய்கறி, பழங்கள், இந்த மாதிரி பொருள்கள். அப்புறம் கோயிலுக்கு தேங்காய் உடைக்கிறதுக்கு தேங்காய், அந்த மாதிரியெல்லாம் கடைங்க தான் இருக்குதுங்க அதிகமாக. பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பாம்பு புத்துக்கு சாமி கோயில் இருக்குது. அது நம்ம வருந்தெல்லாம் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சைட்லேயும் ஒன்று இருக்குது. நாம் போய் முதல்ல குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு குளிக்கிறதுக்காக போகிற உள்ள பாருங்கள், அப்படியே நடந்து போயிட்டுருக்குறோம். ஃபுல்லாக கடை தானுங்க. கடையை தாண்டி போய் தான் அதுக்கப்புறம் ஆற்றுக்கே போக முடியும். ஆற்றுக்கு போகிற வழியில் நிறைய கடை வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக கடை வச்சுருக்கிறாங்க. இல்லை கோவில் சம்மந்தப்பட்டதாக இருக்கிறதுனால அதிகமாக வியாபாரமாகும்னு நிறைய பேர் வச்சுருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்த நேரம் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால கூட்டம் இல்லையா என்னமோ, ஓரளவுக்கு கூட்டம்தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வரக்கு வந்துட்டு நம்ம வந்து அந்த செக் போஸ்ட் கிட்ட வந்தோம்னா அங்கேருந்து நம்ம உள்ளெல்லாம் நம்ம வண்டியிலலாம் போக முடியாதுங்க. இங்கே வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அந்த மினி டெம்போ இருக்குதுங்க. இந்த மேக்ஸ் கேப் வந்துன்னா மேக்ஸா மகேந்திரா மேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களோ என்னமோ, அந்த வண்டிக்கு தான் அதிகமாக இருக்குது. பார்த்திங்கன்னா அந்த வண்டியில் வர்றதுக்கு ஒரு ஆளுக்கு நாற்பது ரூபா வாங்குறாங்க. போயிட்டு வந்து இறக்கி விட்ருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டருக்கு. அது அங்கே அவங்க டோக்கன் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்யூட்டர் பில்லு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வேனில் ஏறி வந்துட்டோம். இங்கே வர்றதுக்கு நம்ம நம்ம நம்மளோட வாகனத்தில் உள்ளே வர முடியாதுங்க. இது ஃபாரஸ்ட்டு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற இடம். அதனால் நாம் வேனில் தான் வந்தோம். பாருங்கள், உள்ளுக்குள்ளார போயாச்சு. கிட்டத்தட்ட ஆற்றுக்கு பக்கமே போயாச்சு. பாருங்கள், இங்கே தான் ஆறு இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தள்ளி போய் ஓரளவுக்கு மக்கள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு போயிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் முன்னாடி போனோம். ஆனால் எங்களுக்கு அந்த லைனுமே கடை இன்னும் கடை இருந்துகிட்டே தான் இருக்குதுங்க. லைனாக கடைங்க பாருங்கள், ஃபுல்லாக கடை தான். இத்தனை கடைக்கு வியாபாரம் ஆகுமா இல்லையாங்கிறது எனக்கே தெரியலிங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் இப்போ கூட்டம் இல்லை. ஒரு வேளை நிறையா கூட்டங்கள் வர நாள்களும் இருக்குது. ஒரு இன்னைக்கு காலையில் நிறைய பேர் வந்திருந்தாலும் வந்திருக்கலாம். ஆனால் எங்களுக்கு அப்புறமே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பஸ் நிறைய வந்தாங்க. அவங்கெல்லாம் இனி பின்னாடி தானே வர போகிறாங்க. நாங்கள் ஸ்கூட்டரில் போனதுனால நாங்கள் சல்லுன்னு வந்துட்டோம். பஸ் அங்கே ஆப்போசிட்டில் வண்டி வந்ததுன்னா கூட விலகிறதுக்கு பஸ்ஸு எதுக்கால ஒரு பஸ் வந்ததுன்னா விலகிறதுக்கு வழி இருக்காது. அந்தளவுக்கு ரொம்ப குறுகலான பாதை தான். எப்படி ஆனால் அதில் வந்து பஸ் போக்குவரத்தும் கூட இருக்குது. எப்படி பஸ்ஸுகள்லாம் வருது? ஆப்போசிட்டில் வண்டி வந்தால் கார் வந்தாலே விலக முடியாத அளவுக்கு ரொம்ப குறுகலான சாலை. அந்த ரோட்டில் எப்படி தான் ஓட்டுறாங்கன்னு தெரியல. இப்போ நம்ம வந்து அதாவது அமராவதி டேமுக்கு லெஃப்டில் கட்டாகு நம்ம கட்டாக மூணாறு ரோட்டில் வந்தோம்னா கிட்டத்தட்ட கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு செக் போஸ்ட் வருங்க ஃபஸ்ட்டு. அங்கே ஒரு டோக்கன் வாங்கணும் இருபது ரூபா. அது வந்து எப்படின்னா மேலே நம்ம மூணாருக்கு காந்தலூருக்கெல்லாம் போகிற மாதிரி இருந்ததுன்னா வாங்கணும். சரி, இருந்தாலும் நான் வாங்கிட்டேன். ஒரு வேளை நம்ம இங்கே டைம் கிடச்சதுன்னா போகலாம் அப்படின்னு. ஆனால் இங்கே வந்து பார்த்தா இங்கேயே ரொம்ப நேரமாகி போச்சு. ஏன்னா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு போகிற போது பார்த்தா மூன்றரைக்கு மேலே ஆகிப்போச்சு. அது அதுக்கப்புறம் அவங்கள கேட்டால் அவங்க வந்துட்டு மேலேருந்து டூ வீலர்னால் ஆறு மணிக்கு கீழே விட மாட்டோம் அப்படின்ட்டாங்க. அதனால் நாம் ஒன்றும் பண்ண முடியாமல் போச்சு. அதனால் நம்ம ஆறு மணிக்கு கீழே வர முடியாதுங்கிறதுனால சரின்ட்டு இந்த கோயிலோடையே திரும்பி போயிட்டோம். பாருங்கள், இப்போ நான் வந்து குளிச்சிட்ருக்கிறேன். இங்கே தான் ஆறு, ஆற்றுல தான் குளிக்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்ம நின்னா ஒரு முழங்கால் அளவுக்கு தண்ணி இருந்தது. அதனால் நான் இங்கே வந்து அப்படியே குளிச்சுட்டு அப்படியே மறுபடியும் திரும்பி போய் சாமி கும்பிட போகலான்னு போயிட்டேன். இதில் என்ன ஒரு விசேஷம்னா, நான் மாற்று துணி கொண்டு வராமல் வந்துட்டேன். அதனால் நான் வர்ற வழியிலேயே உடுமலைப்பேட்டையில் ஒரு கடையில் ஒரு வெள்ளை வேஷ்டி ஒன்று வாங்கி, அதுக்கப்புறம் வேறு வழியில் நம்ம கோயிலில் சாமி கும்பிடணுன்ட்டு தான் வந்திருக்கிறோம். அதனால் ஒரு வேஷ்டி ஒன்று வாங்கிட்டேன். அதனால் அதனால் எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் போயிடுச்சு. பாருங்கள், இப்போது நாம் ஆற்றுல குளிச்சுட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க, பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த இடம் வந்து பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஒரு ஆறு வந்து கொஞ்சம் ஆழமில்லாத அளவு தான் ஆறு, ரொம்ப ஆழமெல்லாம் இல்லை. ஆனால் அங்கேயே எழுதி போட்டிருக்கிறாங்க, நாம் வந்து ஆழமான பகுதி போகக்கூடாது. இங்கே பாருங்க சாமியார் எப்படி இருக்கிறாருன்னு. ஐயோ, ஆளை பார்த்தா ஒரு மாதிரி ஆகுதுங்க. ஒரு சாமியார் கம்ப்ளீட்டாக நல்லா வேஷம் கட்டி கொண்டுக்கிறாரு. இந்த மாதிரி வேனில் தாங்க நாங்கள் போகிறது. பாருங்கள், இந்த வேன் வந்து கரெக்டாக கொண்டு வந்து அந்த இதுக்கிட்ட நிறுத்துவாங்க. இந்த வேனில் நாங்கள் திரும்பி போயிட்டுருக்குறோம். இனி நாம் வீட்டுக்கு திரும்பி போயிட்டுருக்குறோம்.